அதிமுக பொதுச் செயலாளர் EDAPADI PALANISAMY விடுத்துள்ள அறிக்கையில், ஆரணி தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் அமைச்சருமான அன்பு சகோதரர் சேவூர் ராமச்சந்திரன் அவர்களையும் முன்னாள் உசிலம்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் திரு நீதிபதி அவர்களையும் குறிவைத்து ஸ்டாலின் மாடல் திமுக அரசின் ஏவல் படைகளுள் ஒன்றாக மாறிவிட்ட லஞ்ச ஒழிப்புத்துறை சோதனை நடத்தி வருகிறது. டாஸ்மாக் வழக்கில் நடக்கும் இடி ரெய்டுகள் திரு ஸ்டாலினுக்கு பயத்தை உருவாக்கியிருக்கிறது. பயத்தில் என்ன செய்வதென்று தெரியாமல் பலிவாங்கும் நடவடிக்கையாக அரசியல் காழ்ப்புணர்ச்சியோடு அதிமுகவினர் வீட்டிற்கு தன் ஏவல் துறையை அனுப்பியுள்ளார். டாஸ்மாக் ரெய்டுகள் குறித்து ஸ்டாலின் மக்களிடம் எப்போதும் மௌனம் கலைக்கப் போகிறார் என்று தெரியவில்லை. பின்னப்பட்ட புனைக்கதைகளால் போலி வழக்குகளின் அடிப்படையில் நடத்தப்படும் இந்த ரெய்டுகள் அதிமுக இயக்கத்தை அசைத்து பார்க்க கூட முடியாது. இவை அனைத்தையும் நிச்சயம் சட்ட ரீதியாக எதிர்கொள்வோம், வெல்வோம் என்று அவர் தெரிவித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.